வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். தனுசு ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதனாவார்கள். இவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் மிக அற்புதமாக தேர்ச்சி பெறுவார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக தனுசு ராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7. அந்த 7 கூடியவர் புதன் ஆரம்பத்திலே 3இல் இருக்கின்றார். பிறகு அவர் 4இலே சென்று நீச்சபங்க ராஜயோகம் அடைவார். 7ஆம் வீட்டை குரு பகவானும் பார்ப்பதினால் 1000 தான் ராகு கேது சனி பகவான் பார்த்தாலும் குரு பகவான் பார்ப்பதினால் திருமண முயற்சிகள் சிறிய முயற்சியிலே மிக அற்புதமாக வெற்றி அடையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து 2, 3 என்று 12 வீட்டுக்குண்டான பலன்களை மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் 1ஆம் இடை ஆரம்பிப்போம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வருகின்றார். ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். பரந்த உலக அறிவியல் ஞானம் உடையவர், தெய்வ பக்தி உடையவர், நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஒன்றாம் இடம் எதை குறிக்கிறது என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய செயல், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான செயல்பாட்டையும் குறிக்கக்கூடிய இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான குரு பகவான். உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் 1000 தான் ராகு கேது சனி சம்பந்தம் இருந்தாலும் மேலே சொன்ன நல்ல பலன்கள், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய மதிப்பு, மரியாதை மிக மிக அற்புதமாக இருக்கும். கடந்த காலங்களில் உங்கள் ராசிநாதன் 12 இருந்தால் நீங்கள் படாத பாடு பட்டீர்கள். ஏழரை சனி வேற நடந்தது. இப்போது உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் உங்கள் மதிப்பு மரியாதையும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிநாதன் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் மிக மிக அற்புதமான பலன்களே நடக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்கு 2க்குண்டான பலன்களை பார்ப்போம். 2ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருவதனால் எதிலும் நீங்கள் நின்று நிதானித்து மெதுவாக செயல்படுவீர்கள். உங்கள் சிந்தனை நிதானமாக இருக்கும், ஆனால் வெற்றிகரமாக அமையும். மிகப்பெரிய தனப்பிராப்தி உங்களுக்கு வாழ்வில் கிடைக்கும் என்பதுதான் 2ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 2ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தன வருவாயை, தனப்பிராப்தியை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, நண்பர்களை, படிக்கின்ற ஆர்வத்தை, உண்ணுகின்ற உணவை என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 2. அந்த 2 கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதினாலும் உடன் குரு பகவான் இருப்பதினாலும் எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும். ஆனால் குடும்பத்துக்காகவோ பிள்ளைகள் வகையிலேயோ சுப விரயங்கள் ஆகும் என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தனுசுக்கு 3 உண்டான பலன்களை பார்ப்போம். 3ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே வருகின்றார். 3ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் எதிலும் நிதானமாகவே இருப்பீர்கள். உங்கள் இளையவர்களும் நிதானமாகவும் மிகப்பெரிய வெற்றியாளராகவும் ஆவார்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 3ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரம், உங்களிடத்தில் பணிபுரியக்கூடிய ஆட்கள், சங்கீதம், படிக்கின்ற ஆர்வம், எழுதுகின்ற ஆர்வம், நண்பர்கள், சகாயம், பயணங்கள், வெற்றி என்று பல நல்ல விஷயங்களை குறிக்கும். உடன் காதலியும் குறிக்கக்கூடிய இடம்தான். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடையவர் உங்கள் ராசியிலே இருந்து உடன் ராசிநாதருடன் சேர்ந்து மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதினால் மூன்றாம் இடத்து பலன்கள் நல்லபடியாகவே அமையும். ஆனாலும் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்களிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து சென்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. தனுசுக்கு நாளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதனே வருவதனால் உங்களுக்கு தெரியாத விஷயமே அல்ல. உங்களுக்கு சகல விதமான கல்வி ஞானமும் உலக அறிவியல் ஞானமும் இருக்கும். உங்கள் தாயாரும் பக்திமானாகவும் நல்ல ஒழுக்க சீலராகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், பட்டம், பதவி, உங்கள் தாயாருடைய உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம் என்று சகல விதமான விஷயத்தையும் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம் அந்த நான்கு. அந்த நாலாம் வீட்டதிபதி தான் வீட்டுக்கு பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் நாளிலே விரைவிலே தர்ம கர்மாதிகளுடைய சேர்க்கை இருப்பதினாலும், அதாவது புதனும் சூரியனும் ஆரம்பத்தில் இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் நாலாம் வீட்டு பலன்கள் அற்புதமாக இருக்கும். நாலாம் வீட்டு சம்பந்தமாக உங்களுக்கு சுப செலவுகளும் ஆவதற்கு வாய்ப்பு உள்ளது. அந்த சுப செலவுகள் குடும்பத்தின் விஷயமாகவோ அல்லது கணவன் மனைவி உறவு சம்பந்தமாக சுப விரயங்கள் ஆவதற்கு வாய்ப்புள்ளது என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தனுசுக்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதனுடைய சிறப்பு எதிலும் உங்களுக்கு புதுமையும் புரட்சியும் இருக்கும். உங்கள் பிள்ளைகளும் நேர்மையாகவும் கம்பீரமாக இருப்பார்கள். உங்கள் தாயார் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் கிடைக்கும் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்தோஷத்தை, உங்கள் திட்டங்களை, மகிழ்ச்சிகளை, தெய்வ கடாட்சத்தை, மகான்களுடைய ஆசீர்வாதத்தை, புனித நீராடுதல், புனித யாத்திரை செல்வது போன்ற சகல விதமான நல்ல விஷயத்தையும் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய செவ்வாய் ஆறிலே இருந்து ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டையும் எட்டாம் பார்வையாக ராசியும் ராசியில் உள்ள குருவையும் பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் வகையிலோ அல்லது குடும்ப வகையிலையோ கணவன் மனைவி வகையிலையோ உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அதாவது பிள்ளைகளுக்கு திருமணம், இல்லை பிள்ளைகள் வீடு வண்டி வாங்குவது, சொத்து வாங்குவது, படிக்க வைப்பது, திருமண செலவு செய்வது போன்ற சுப விரயங்களை நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தனுசுக்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் எதிலும் சிக்கனமாக செயல்பட வேண்டும். அளவுக்கு அதிகமாக, அதாவது வரவுக்கு அதிகமாக செலவு செய்தால் தேவையில்லாமல் கடனில் சிக்கிக் கொள்கிறீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, வட்டி, கடன், எதிரி தொல்லை என்ற எல்லா விதமான மைனஸ் பாயிண்டையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஆறு.
அந்த 6 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 15ஆம் தேதி வரை 3இலே இருந்து பிறகு அவர் 4இலே உச்சமடைகின்றார். அதனால் உங்களுக்கு கடன் ஏற்படும். அது அத்தனையும் சுப கடன்களாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்களோ அல்லது சுப விரயங்களோ குடும்பத்துக்கு தேவையான சுப செலவுகள் ஏற்படுமே என்பது 6ஆம் வீட்டு அதிபதி 4இலே உச்சமடையக்கூடிய பலன் அதுதான். அடுத்ததாக தனுசுக்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். 7ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். 7ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் துணைவர் துணைவி மிக மிக அறிவாளியாகவும் படித்தவராகவும் நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 7ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்க ஆதரவை குறிக்கும், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, இன்ப சுற்றுலா என்ற சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடியவர் ஆரம்பத்திலே 3இலே இருந்து 9ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே சென்று நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். 7ஆம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உடன் சேர்ந்து 7க்கு 10இலே இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் கணவன் மனைவியாகட்டும், நண்பர்களாகட்டும், கூட்டு வியாபாரமாகட்டும், மற்ற எல்லா விஷயங்களிலும் 7ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையே தரும் என்பது 7ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதற்கு கூடுதலான காரணம் 7ஆம் வீட்டை உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் பார்ப்பதும் 7ஆம் வீட்டு அதிபதியினுடைய பலத்தாலும் 7ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. தனுசுக்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். 8ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். 8ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எதிர்பாராத தனப்பிராப்தி அமையும். இருந்தாலும் தாயார் இடத்தில் நீங்கள் எல்லா இடத்திலும் எந்த நேரத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவருடைய மனக்கசப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதுதான் 8ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற விஷயம். 8ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, தேவையில்லாத மனசஞ்சலம், வீணான உழைப்பு, கலவரம் போன்ற எண்ணற்ற மைனஸ் பாயிண்ட்டுகளை குறிக்கும். அதே 8ஆம் இடம் எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 8. அது 8ஆம் வீடு சந்திரன் ஒரு நாள் கிரகம் என்பதனால் 8ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 8ஆம் வீட்டுக்கு சாதகமான கிரக அமைப்பு இருப்பதினால் 8ஆம் வீட்டால் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் எதுவும் நடக்காது என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது. தனுசுக்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். 9 கூடியவர் சூரிய பகவான் வருகிறார். 9ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம் அரசாங்கத்தால் உங்களுக்கு என்றைக்கும் ஆதரவு இருக்கும். அது மட்டுமல்லாமல் தந்தை ஒரு முக்கிய விஐபியாகவோ அல்லது தந்தையால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மிக சிறந்த ஆதாயம் உண்டு என்பதுதான் 9ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 9ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய புனித யாத்திரை செல்வது, புனித நீராடுவது என்ற சகல விதமான பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடையவர் ஆரம்பத்திலே 4இலே இருந்து 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5இலே உச்சம் பெற்று உங்கள் ராசிநாதனால் பார்க்கப்படுகின்றார். அது மட்டுமல்ல, உங்கள் 9ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்ப்பதால் மேலே சொன்ன 9ஆம் வீட்டு பலன் தந்தையாலோ தெய்வ அனுகிரகத்தினாலோ மிக பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் பாக்கியமும் உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் 14ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்பது கிரக நிலைகள் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. தனுசுக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவானே வருகின்றார். அவர் 7க்கும் அதிபதி. 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எதிலையும் வியாபார நோக்கு, வியாபார நோக்கு, லாப நோக்கு தான். எதையும் நீங்கள் கணக்கிட்டு செய்வீர்கள்.
மிக சிறந்த தொழிலதிபர்களாக இருப்பவர்கள் மிக சிறந்த நம்பர் 1 தொழிலதிபர்களாக வருவார்கள் என்பதும், பணிபுரியவர்களும் அவரவர் துறையில் சாதிப்பார்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சம். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால், பணிபுரியவர்களாக இருந்தால் பணியை, தொழில் செய்பவர்களாக இருந்தால் தொழிலையும் குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்கள், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான சாதனையும் தொழில் செய்யக்கூடிய இடம், மிக பெரிய VIP அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. அந்த 10க்குண்டானவர் ஆரம்பத்திலே 3இலும் பிறகு அவர் 4இலே சென்று தர்ம கர்மாதி, அதாவது 9 10 கூடையவர்களோடு சேர்ந்து 14ஆம் தேதி வரை உங்கள் 10ஆம் இடத்தையே பார்க்கின்றார். ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் இடத்தை பார்ப்பதினால் தொழில் நீங்கள் கொடி கட்டி பறப்பீர்கள், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சுக்கிர பகவான் 15ஆம் தேதிக்கு பிறகு அங்கு சென்றாலும் 10ஆம் இடத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிகளுடைய பார்வை 10க்கு கிடைப்பதனால் தொழிலில் சாதனை படைப்பீர்கள், கொடி கட்டி பறப்பீர்கள். ஆனாலும் சனி பகவான் 10ஆம் பார்வையால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண் திருஷ்டியோ போட்டியோ போராமையோ நேரடியாக மறைமுகம் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டு செய்து கொண்டால் 10ஆம் இடம் மிக மிக அற்புதமாக உள்ளது. தனுசுக்கு 11க்குண்டான பலன்களை பார்ப்போம். 11ஆம் வீட்டதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு தொழிலிலே மிகப்பெரிய லட்சுமி விலாசம் கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பு. உங்களுக்கு மூத்தவர்களாக இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் அழகாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. 11ஆம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால், மூத்த சகோதர சகோதரிகள் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம், லாபம், எந்த போட்டிகளாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது, லட்சுமி கடாட்ச விலாசம், பிள்ளைகளால் அதிர்ஷ்டம், நண்பர்களால் அதிர்ஷ்டம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான அதிர்ஷ்டமும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 11. ஆரம்பத்திலே 11 கூடியவர் 3இலே இருந்து பிறகு அவர் 4இலே உச்சமடைவதனால் 11ஆம் வீட்டு அதிபதி 4இலே உச்சமடைவதால் மேலே சொன்ன 11ஆம் வீட்டு பலன்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். தனுசுக்கு 12க்குண்டான பலன்களை பார்ப்போம். 12க்குண்டாயவர் செவ்வாய் பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு நிலபுலங்களால் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் நல்ல லாபம் வரும் என்பதும், தந்தையாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால், வீண் விரைய செலவுகளை, சுப செலவுகளை, தர்மகாரியத்துக்கு செலவு பண்ணுவது, ஆன்மீக சுற்றுலா, தேவையில்லாத வீண் விரய செலவுகள், ஊர் விட்டு செல்வது, வெளிநாடு செல்வது என்று அயன சயன போகத்தையும் நிம்மதியாக உண்பது உறங்குவது என்று நல்ல விஷயத்தையும் நல்லது அல்லாத விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 12. அந்த 12 கூடிய செவ்வாயை 6இல் இருந்து 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிள்ளைகள் வகையிலையோ அல்லது குடும்ப வகையிலையோ சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் 12ஆம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. ஆக ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் ராசிநாதனுடைய குருவினுடைய அனுகிரகத்தினாலும் சூரிய பகவானுடைய வலிமையாலும் ஏப்ரல் மாத பலன் மிக மிக அதிர்ஷ்ட மாதமாகவும் வெற்றி மாதமும் அமையும் என்பது மிக தெளிவாக நமக்கு கிரகங்கள் காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.